இப்போ ஜான்சன் அண்ணா வந்து ஒரு திடீரென்று ஹாஸ்பிட்டல் அலுவலாக வந்து அவர் வந்து இப்போ போக போகிறார்.
ஒருக்கா பிளட் கொடுக்கணும் மாமா. என்ன சொன்னால் இது ஒரு கட்டி ஒன்று.
கையை
சொன்னா கூட நம்ப மாட்டேன். வீடியோ வைக்கிறேன்னு நினைக்கிறேன் மாதிரி.
அது சரி, உண்மை இல்லை.
ஆஹா.
அக்கினியை கேட்டேன் என்ன பண்ணுமெண்டு
அக்கினி கேட்டு கேட்டு நான் எனக்கு சட்டி சட்டி வாங்கிறேன்.
என்னவா?
கூட பிறந்த சகோதரர்கள் கூட எப்படி பாசம் இருக்கும்னு தெரியல. ஓகே பா. சரி சரி, ஓகே ஓகே, don't
பாய் பாய் பாய். அனைவருக்கும் வணக்கம். நான் ஜாது
நான் அனுசியா ஆர்த்திக்குட்டி.
சிரிப்ப. ஓகே, இன்றைய தினம் நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது வந்து வளமையை போல் எங்களுடைய வீட்டை வந்து நிற்கிறோமே நம்ம. அப்போ கால நேரத்தில் ஏன் வீடியோ தொடங்கணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், நேற்றைய தினம் வந்துட்டு ஒரு வீடியோ பதிவு செஞ்சுருப்போம். அந்த பழங்கள் செய்து அந்த ஒரு அம்மாவினுடைய ஆசைக்காக நாங்கள் செய்தேன்னு சொல்லி நான் இந்த பர்த்டேக்கு பிந்தி இன்றைய தினம் நாங்கள் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது வந்து எங்களுடைய ஜான்சன் அண்ணா வந்து இப்போ எங்களுடைய வீட்டை வந்தவர் நம்ம, அதாவது வந்து மாமானுடைய வீட்டை வந்து நின்றவர். எத்தனை நாள் ஒரு அஞ்சு ஆறு நாள் அப்படி நிற்போம்னு சொல்லி ஒரு பிளான்ல தான் வந்து நாங்கள் என்ன நான் தான் போய் அவர் அன்றைய தினம் வந்துட்டு கூட்டி கொண்டு வந்தது. அப்போ இன்றையோட வந்து சரியாக மூன்று நாள் ஆச்சு நம்ம, இன்றையோட சேர்த்து மூன்று நாள் ஆச்சு.
ம் என் பிறந்த நாளுக்கு கண்டு வந்தது பாவம் என்ன கேக் வெட்ட.
ஓ, அம்மாண்ட பர்த்டேன்னு சொல்லி கேக்கு கட் பண்ணணும்னு சொல்லி அவசரம் அவசரமாக சொல்லிச்சு. இப்படி கொஞ்சம் என்ன ஏற்றவாடான்னு சொல்லிச்சு. அப்போ ஆ ஓகே நான் நான் வரலாம்னு போட்டு நான் இப்போ ஏற்றிட்டு வந்தேன். நான் வந்த பிறகு அம்மா கேக்கு வெட்டணும்னு சொல்லி ஒற்றை காலம் நான் வெட்டணும் வெட்டணும் என்ன எந்த அக்காச்சிக்கு நான் கேக்கு வெட்டணும் வெட்டணுன்றது. அப்போ அம்மா சொல்லியிருந்தா வந்துட்டு சரி ஓகே உங்களோட ஆசைன்னு ஓட்டி இரவு சும்மா நார்மலாக கட் பண்ணேன். அம்மா அவருடைய ஆசைக்காண்டி கட் பண்ண ஃபோட்டோ சும்மா எடுத்தது.
ம்
அப்போ இன்றைய தினம் வந்துட்டு இப்போ ஜான்சன் அண்ணா வந்து ஒரு திடீரென்று அவங்களுடைய வீட்டை நோக்கி ஒரு பயணம் வந்து போக போகிறாரு.
ம்
அதாவது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு ஹாஸ்பிட்டல் அலுவலாக வந்து அவர் வந்து இப்போ போக போகிறார். அப்போ இப்போ கூட அவர் எங்கே நிற்கிறான்னு சொன்னால், அதாவது வந்து எங்களுடைய அம்மம்மா கவிதா சன்னாக்களோட அம்மம்மா வீட்டை வந்து நாங்கள் நின் நிற்கிறார்.
கவிதா சாரோட.
அப்போ நான் இரவில் வந்துட்டு பகலில் வந்துட்டு எங்களுடைய வீட்டை நிற்போம், இல்லை சொன்னால் சித்தி வீட்டை நிற்போம், இல்லாட்டி பெரியம்மா வீட்டை நிற்போம், இல்லாட்டி அனுச்சித்தி வீட்டை நிற்போம். அப்படி எல்லாரும் சும்மா கொண்டு திரிகிறது. அப்போ இரவில் வந்துட்டு நிற்கிற வந்துட்டு கவிதா சொன்னால் நான் அக்கினி ஜாது அப்படி நாலு பேருமே வந்து நிற்கிறேன், மூணு பேர் நிற்கிறது. சரி ஓகே. அப்போ அதை அதை முன்னிட்டு இன்றைய தினம் வந்து நாங்கள் ஜான்சன் அண்ணாவை தான் வந்துட்டு ஒரு கொஞ்சம் ஜான்சன் அண்ணாவோட கதைக்கே இருக்குது, கதைச்சி போட்டு நாங்கள் போக போகிறோம். நம்ம அதாவது எங்கே போகிறோம்?
நான் ஆதிய நேசரி கொண்டு வர்றேன்.
அம்மா ஆத்தி நேசரி கொண்டு போகிறா. நான் இப்போ ஜான்சன் அண்ணா வந்துட்டு உண்மையிலே வந்துட்டு ஒரு அவசரமான ஒரு பயணம் வந்து இப்போ போக போகிறேன். நாங்கள் கொண்டு என்னால் இறக்க இறக்கிறப்பன்னு சொன்னால் நான் கொண்டு இறக்குவேன். அப்படி இல்லைன்னு சொன்னால் வந்துட்டு பஸ்ஸெல்லாம் வந்துட்டு போக போகிறேன். சொன்னால் ஆத்திக்குட்டிக்கு வந்துட்டு டியூஷன் இருக்குது, மற்றாக்கள் தம்பியாக்கள் வந்துட்டு கிளாஸ் இருக்கிறனால கொஞ்சம் நான் வேணுமே நம்ம சொன்னால் ஆட்டோ வந்துட்டு இப்போ ஒரு சின்ன பிள்ளையால வீட்டை நிற்கிது. அப்போ ஓகே. அப்போ
இல்லை, அது வந்து அன்றைக்கு ஜான்சன் போனால் தானே ஹாஸ்பிட்டலுக்கு. நாங்கள் ஒரு வீடியோ பதிவு செஞ்சிருந்தோம் நாங்கள்.
ம்
அப்போ அதில் வந்து பிளட் எல்லாம் கொடுத்து செக் பண்ண போனது. அப்போ இன்றைக்கு முறுக்கா பிளட் கொடுக்கணும் என்ன சொன்னால் இது ஒரு கட்டி ஒன்று இருந்தேன்னு சொல்லி ஹாஸ்பிட்டலில் போனது. அப்போ அது சம்மந்தமாக தான் இன்றைக்கு போக போகிறேன்னு.
ஓ
அப்போ உண்மையிலே இந்த வீடியோ பார்க்குற உறவுகளும் வந்து கண்டிப்பாக எங்களோட ஜான்சன் தம்பிக்காண்டி ப்ரே பண்ணுங்கோ. எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்ல மாதிரி வரணுமெண்டேன்.
ம் கடவுளை எப்போதுமே கைவிட மாட்டேன். உண்மையாக எப்படி சொல்கிறேன் வந்துட்டு ஜான்சன் நான் வந்துட்டு ஒரு குழந்தை பிள்ளை என்ன சொல்ல வேணும், அப்படி தான் அவற்றை சுபாவம் வந்துட்டு எங்களுடைய வீட்டை வந்தாலும் சரி தான், எங்கிட்ட அனுசுத்தி வீட்டை போனாலும் சரி தான், எங்கே போனாலும் சரி தான் வந்துட்டு எப்படி சொல்கிறேன், எங்களோட ஒரு கூட பிறந்த ஒரு சகோதரம்னு தான் நான் சொல்லுவேன்.
ம் ம்
என்னம்மா என்ன சொன்னால் அப்படி தான் வந்து பழகுறது.
கண்டிப்பாக.
ஆனால் உண்மையிலே வந்துட்டு இப்படி ஒரு அண்ணா இருக்கிறான்னு சொன்னால் நினைச்சு பார்க்கல ஒரு ரொம்ப ஒரு சந்தோஷம். என்ன இப்போ ஆள் கூட வந்துட்டு இப்போ கோல் அடிச்சிருந்தாரு இப்போ
இப்படி சொல்ல எது சில பேர் வந்து தப்பாக எங்கள் எல்லாருமே அப்படி தான், எல்லாருமே அப்படி தான் என்ன சொல்கிறது. சில பேர் வந்து அந்த வீடியோ வந்து என்ன விதத்தில் பார்க்கணுமோ தெரியாது. ஒவ்வொருத்தரும் பார்க்குற விதத்தில் தான் ஒவ்வொன்றும் புரிஞ்சு கொள்ளுவாங்க.
கண்டிப்பாக.
இப்படி தான் திவானு வாக்கலைன்னு சொல்லி நாங்கள் கைவிட்டோம். ஒரு காலமும் நாங்கள் திவானு வாக்களை கைவிடவும் இல்லை. ரெண்டு வரைக்கும் அது வந்து தொடர்புலான் இருக்குது. திவானு வந்து அதுக்கு அண்ணாண்டா எனக்கு வந்து ஒரு தம்பி மாதிரி தான்.
ம் ம்
அப்போ உண்மையிலே நாங்கள் இப்போவும் தொடர்புலான் இருக்கிறோம். ஆனால் என்ன, அவங்களும் கொஞ்சம் பிஸியாக இருக்கோட இங்கே வாரது குறைவு, நாங்களும் அதே போல் தான் போகிறது குறைவு.
ம்
கண்டிப்பாக அந்த பாசம் வந்து என்றைக்குமே மங்கி போகாது.
புதுசாக கண்டோன்னா பழச மறக்கன்னு சொல்கிறது. ஆனால் நாங்கள் அப்படி ஒரு நாளுமே இல்லை.
நாங்கள் எல்லாருலேயுமே அன்பு கூறுறதான் எங்களுடைய வளமை.
ஓ கண்டிப்பாக.
உண்மையிலேயே இப்போ ஆரண்டாலும் தான் நாங்களும் ஏழு சகோதரத்தில் பிறந்த நாங்கள், நாலு பொம்பளை சோறு மூன்று ஆம்பளை சோத்துல பிறந்த நாங்கள். யாரை கண்டாலும் எங்களுக்கு அதில் ஒரு இரக்கம், அன்பு, பாசம் எல்லாமே இருக்குதுன்னு.
ம் ம் இல்லை உண்மையில வந்து எப்படி சொல்கிறது, சில பேர் வந்துட்டு வீடியோ வந்துட்டு முழுமையாக பார்க்குறே இல்லை, பார்க்காம வந்து இங்கிலீஷ் வீடியோலேயே.
ம் அதான் நேற்று ஒரு கொமெண்ட்ஸ் வந்தது, அது ஏன் ஜான்சன் கவிதா சாக்கினி ஆக்களோட சேர்றீங்களே ஒன்று கடவுளே, அதோட தான் ஜான்சன் தம்பி இருக்குது.
ம் ம்
இந்த இப்போ கூட ஜான்சன் நேற்று வந்து அக்கினி கவிதா சாக்களோன்னு இருக்கிறத என்ன வீடியோ வந்து அவங்க எடுக்கிற டைமுக்கு சில வேளை ஜாது ஜான்சன் அங்கே கூட்டி வந்து போடுமா என்ன வழியால் அது மழை விளையாண்டு.
ஓ ஏன் இப்போ கூட நைட்டு போல் நாங்கள் அங்கே வந்துட்டு இப்போ தங்கச்சியாக்கள் கிளாஸ் தான் ஓடி வந்தேனே.
ம் அப்போ ராத்திரி என்ன கொத்தெல்லாம் சாப்பிட்டீங்களோ?
ஓ கொத்துரட்டிலாம் சாப்பிடு நான் அதுவும் கொத்துரட்டி வந்து கவிதாசன் நாங்கள் ஏதோ ஒன்பது மணி அப்போ தான் வந்தவங்க வர விட்டு நாலு பேர் தான் இருந்து சாப்பிட்டது.
ஆ ஆ
ஓ என்ன சொன்னால் தனியாக விட்டு நாங்கள் சாப்பிடல. சரி ஓகே. அப்போ இப்போ ஜான்சன்னா வந்துட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறார். அப்போ நாங்கள் அங்கே போயிட்டு ஜான்சன்னாவோட கழிச்சிட்டு அது என்ன மாதிரி விளக்கங்கள் கேட்டுட்டு நாங்கள் இப்போ எங்களுடைய பயணத்தை வந்து தொடர போகிறோம். வேணாமா?
கொஞ்சம் நேரம் போது போகாம
ஓகே. ம் அதுக்கு முன்னாடி வந்து எங்களுடைய வீடியோ பார்க்குற உறவுகளும் வந்து ஜான்சன் அண்ணாக்கு வந்துட்டு ஒன்றுமே நடக்கக்கூடாது, பிளட்டில் வந்துட்டு எல்லாமே நல்ல ரிசல்ட் வரும்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வேண்டுதல் செய்யுங்க. வேணாம்?
கண்டிப்பாக.
சரி ஓகே. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரி ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் இப்போ ஜான்சன் அண்ணாட்ட போகிறதுக்கு முதல் அவங்கள ஆத்திக்குட்டியை கொண்டு நான் கிளாஸில் பண்ணி விட போகிறோம்.
அதுக்கிட்ட பாய்.
நேசரி இங்கே ஆளுங்க காட்டு கொஞ்சம்
பாயில தானே. அவன் இந்த குளோபல் பேக் கொடுத்ததை நான் ஆத்திக்கு
போவோம். பிள்ளை
கவனம் தண்ணி போத்தாரு அதை வாங்கினது.
ஆளோட பேக் வருதா கிடக்கா?
ஆதி அம்மா இதை வானண்ணா பாய்.
தண்ணியில் போடுங்க, வைக்க மாட்டீங்களோ?
கவனம் தண்ணி போத்த திறந்து குடிப்பீங்க நான் அது என்ன அங்கே தண்ணி போத்த வந்து மாற்றியாச்சு. என்ன ரப்பரில் கொடுத்துட்ற வகை இது நல்ல போத்தல்.
ம் சரி, அம்மா பாய் சொல்லல.
அதுக்கிட்ட என்ன வாங்கிட்டார? என்னது கண்டோசோ?
என்ன
சரி சரி அம்மா வாய்.
கொண்டோ கொண்டு வாங்கிடுவான் கொண்டோ கொண்டு.
ஆ கொண்ட கொண்டு அதெல்லாம் இப்போ தேவையில்லை, நேசரில் வரைக்கலாம்னா. ஓகே பாய்
பாய் பாய்.
பாய். அம்மா ஏற்ற அம்மா ஏற்ற வரும் அம்மா ஏற்ற வரும் ஆதி அம்மா ஏற்ற வரும் பிள்ளை போன.
அம்மா ஏற்றவா போக போக ஏற்றவா. சரி போடலாமா? இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ தளபதி பிடிச்சாச்சு. தளபதி ரெடி பார்த்தீங்கன்னா hi, good morning good morning.
ம் ஹாய், எப்படி so
இப்போ காலையில் குட் மார்னிங்.
உண்மை குட் மார்னிங்.
எப்படி ஷோமா இருக்கீங்களோ?
நல்ல சுகமாக இருக்கும்.
ஆ ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருப்போம். இப்போ ஜான்சன் நான் வந்துட்டு ஒரு திடீர் பயணம் ஒன்று இப்போ அவங்களுடைய வீட்டை நோக்கி போகணும்னு சொல்லி.
ஓ
அப்போ உண்மையிலே வந்து வந்திருந்தவர் ஒரு அஞ்சு நாள் ஒரு ஆறு நாள் அப்படி நிற்போம்னு சொல்லி வந்த ஒரு கிழமை அப்படி நிற்போம்னு சொல்லி.
ஆஹான்.
அப்போ இரவு கதையே இன்னைக்கு சொல்கிறான்டாப்பா. அப்போ இப்போ அம்மா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ஜான்சன் அண்ணாக்காண்டி வந்து இப்போ அம்மாவுடைய கையால் டீ வச்சு தந்தா.
ம் ம்
அது என்ன அம்மா டீ எப்படி கொண்டு அது டீ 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 டீ.
எங்கே இருக்கு? அங்கே இருக்கும். ஐயா
அப்போ இப்போ நாங்கள் இப்போ எங்களுடைய மாமாயுடைய அந்த எதிர கடை முன்கடை அங்கே வந்துட்டு இப்போ ஜான்சன் அண்ணாக்கு வந்து இப்போ சிக்கன் பண்ணி வாங்கி கொடுக்கணும்.
ம்
ஆமாம்.
சிக்கன் பண்ணி சோ ஏ வச்சுக்கிறேன் டீ டீ மேலே வச்சுக்கிறேன்.
ஓ இப்போ அவர் வச்சுக்க. ஓ வா வாங்க போய் பார்ப்போம். ஓகே, இப்போ நாங்கள் இப்போ அவருடைய சிக்கன் பண்ண செய்யும் டீயை தான் வந்து பார்க்க போகிறோம்.
பார்த்துக்கோங்க. ஏ ஆன்லைன் டெலிவரியோ?
நாங்கள் எல்லா டெலிவரியும் இது நாங்கள் எப்படின்னு சொல்லி.
சரி,
ம்
உங்களை மாதிரி யாரெல்லாம் இதே வேலையாக போச்சு. ஆனால் அவனோட செல்ஃபி தூக்கிட்டு தெரியுங்க ரோட்டு வழியே.
அதான் கொதா எப்படி சுகமாக இருக்கீங்களோ? இப்போ அப்போ என்னம்மா உங்களுக்கு என்ன மனசு வேணும்?
நாங்கள் என்ன ரெண்டு பேரும் மூண்டா சாப்பிடுவோம்.
ஓ ரெண்டு பேரும் ஒண்டா சாப்பிடணும்னா நான் ஒண்டா கடிச்சு சாப்பிடுங்க.
என்ன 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 பீஸ் ஆகும்?
இங்கே பேர் எல்லாமே இப்போ. ஓகே, உங்களுக்கு இப்போ என்ன மனசு வேணும்?
எது சாப்பிடுவோம்? எது சிக்கன் சாப்பிடுவோம்.
சிக்கன் பண்ணி சாப்பிடுவோம். நல்லா இருக்கு வேணும் சிக்கன்.
ம்
இந்த பாருங்க, இது முட்டை, இது வடை, இது ரோல், இது என்ன பட்டிஸ், இது வந்து கறி ரொட்டி, கறி பனுஸ். என்ன இது என்னடா இது வெள்ளையப்பமா பாலப்பமா?
ம் පාලපම් ඒක දන්නවනේ.
பாலப்ப என்ன அது பனுஸ் என்னய்யா
ඔක්කොම இருக்கு.
வெக்கமாக கிடக்கும். இப்போ எது எடுப்போம்?
சிக்கன் பண்ணி எடுப்போம்.
சிக்கன் மாசா?
ம்
சிக்கன் மாஸ் நீங்கள் போடுறீங்களோ?
சிக்கன் மனசு முடிஞ்சு கண்ணா.
அப்போ இது என்ன என்னடாப்பா முட்டை சோயா மீட்டா?
முட்டை சோயா மீட். சரி, முட்டிடு
இல்லை சிக்க
முட்டிடு வேணும் செய்யுது
முட்டை ஓகே உங்களுக்கு?
சாப்பிடணும்.
எது முட்டை? இது இது வந்து இதான தான் முட்டை. ஆனால் இது வந்து இது சோயா மீட்டா?
அதுலேயே முட்டு தான் கிடக்கு. இந்த இதே இல்லாட்டி இது சோயா மீட்டா முட்டையே கொண்டு தான் இருக்கு.
ஆ என்ன கொடுப்போம்? இது சோயா மீன். இது முட்டை ஒன்று, அது முட்டை முட்டை ஊற்றிட.
உங்களுக்கு எது ஓகே?
ஏன்னா மட்டும் மிக்ஸ் பண்ணி எடுப்போம்.
அந்த முட்டை உண்டு, சோயா மீட் உண்டு, உருளைக்கிழங்கு பாதி,
சிக்கன் ரோல் முட்டை ரொட்டி கொண்டாங்க.
முட்டை ரொட்டியா?
ஓ அந்த மாதிரி இருக்கும்.
இந்த போய் அது இனிக்குமாப்பா, ஃபுல்லாக வெங்காயம்.
அது ம்
சிக்கன் ரோலும் கிடையாது.
ஏன் வேறு என்ன?
எவ்வளோ? ரெண்டு பேருக்கு ரெண்டு காணுமே.
இது இது என்ன சாமான்?
இது என்ன? அது முட்டை ரொட்டி
முட்டை ரொட்டியா?
எவ்வளோ?
நல்லா இருக்குமா அது?
முட்டொட்டி
நூற்றி ஐம்பது.
எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
நீ வேணும்னா டேஸ்ட் பண்ணி பார்.
நான் நீங்கள் பண்ணி பார்ப்போம்.
ஓ, நீ ஃபர்ஸ்ட் டேஸ்ட் பண்ணி பார்.
கண்டிப்பாக.
ம்
சரி, ஓ முட்டை ரொட்டி தான்.
வேண்டாம். என்ன முட்டை ரொட்டி
சும்மா இருந்தாக்கா டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
தெரியாது தம்பி.
சாப்பிட்டா வேறு லெவல் காணும்.
சரியா?
சாப்பிட்டான்னா எடுத்து அதான் மக்களும் இரவு கொஞ்சம் பேரும் ஃபோன் பண்ணி நம்பரையும் போட்டு விடுமே.
அப்போ அப்போ சாப்பிட்டு பார்த்துட்டு காசு தரட்டு.
இதில் நம்பரே சொல்லிவிடு கடைசியாக வீடியோவில்.
சாப்பிட்டு
ஓ செத்துக்கு விட்டா.
அந்த டெலிவரி செய்வோம்.
ஆ என்ன பவுனே பாய் என்ன தானே என்ன
இல்லை, நானும் ஒன்றும் பண்ணல அப்படி.
நம்மள தான் என்ன
ம்
ஃபோன் பார்க்குறேன்டா தாங்க மாட்டீங்க.
சூ
ஃபோன் பார்க்குறேன்.
சரியா?
ஓ ஒன்று ரெண்டு முப்பது கிட்ட போதுங்க.
ஒன்றளவு போதும் என்ன?
அப்போ உங்களோட கடையில் பவுன் இல்லையோ?
அப்போ ரெண்டு நாள் லீவு போடல ஒரு எவ்வளோ குடிக்கிறது?
எடுத்துடுவோம் நாங்கள்.
ஆ
அதுவும் செய்யலைன்னா எடுத்துடுவோம்.
எடுத்தீங்களா? பட் எங்கே போயிருக்கா?
இல்லை மறந்து விடணும்.
இல்லையா? இது இது விட என்ன ஓம மாட்டர் ஓம மாட்டர்.
ஓம வாட்டை பிடிக்கும்.
ஓ தேக்கரண்டி இல்லை
ஓம
இல்லை ஓம வாட்டை இப்போ
எங்களுக்கு.
வாட்டர் அப்படியே மிக்ஸ் பண்ணி குடிக்கிறது போல.
கலக்கலாம். நான் எப்போ ஓம வாட்டை கலக்கலாம்.
ஓ
எரியுது
ஓடி ஓடி கிலோ
எரியுது. இப்போ தெரியுதா இரவுல வந்து நித்திரைன்ற வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் தூங்குற வந்துட்டு. எத்தனை இவர் நம்மளை பார்க்க எத்தனை நித்திரை?
நேற்றுண்டா கொஞ்சம் வேலைக்கு மூணு மணி தான்.
மூன்று மணிக்கு. நான் ரெண்டே முக்கால்.
சரி.
ஓ அது வந்து இப்போ கண்ணூர்ல வந்து எப்படின்னு சொல்லிட்டு சரி என்ன போனா புடிடாப்பா.
ஆனால் இன்னும் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது தெரியுமா? இல்லை ஓ போனால் அப்படியா?
நாங்கள் இப்போ நல்லபடியாக நன்றாக வாங்கி விட்டோம். என்ன
ஓ பெரிய ஷாப்பிங் கொண்டு இங்கே
அப்பா கவனண்டாப்பா, புளுத்தி போடாத, கையை கலண்டாலும்.
பெரிய ஷாப்பிங் கொண்டு செஞ்சுட்டு போகிறோம்.
ஆனால் உண்மையிலே பசி கொஞ்சம் நிற்கிது. என்ன இரவு எங்களுக்கு ஒரு இரவுல கொஞ்சம் பசிக்குது என்ன?
இது ரெண்டு ஒரு மணிக்கு தான் பசி கொஞ்சம் கூட.
ம் ஏன் சொன்னால் இப்போ நாங்கள் வந்து இந்த நித்திர நேரம் கலந்து சாப்பிட்றோம்.
ஓ
அப்போ அது வந்து சரியான பிழையான விஷயங்கள் நீங்கள் செய்கிறது.
அன்றைக்கு நீ ஒரு ரெண்டே காலுக்கு சாக்லேட் கேட்ட நீ எடுத்தாண்டு நான் எடுத்திருந்தேன்.
ஓ ம் ம் இப்போ அம்மா வந்து இப்போ டீ தந்து விட்டோம். அத்தியா வந்து இப்போ சுடர்ணி போத்தலுக்கு வந்து தர இப்போ சுடர்ணி போத்தல் வந்து வைக்கல சொன்னா தண்ணி தானே. ஜாஸ்தி வாடா டே, இது குள்ளுறது இப்படி மேலே படியா சுடு.
ம்
அப்போ நாங்கள் வந்து இப்போ இவருக்கு சாப்பாடை வந்து கொடுத்துட்டு தான் நாங்கள் பஸ் ஏற்றி விட போகிறோமே.
ஆ
சொன்னால் அப்போ பஸ் வழக்க வாங்கிக்கு எங்கே விழுந்தா அப்புறம் சிக்கலாக போட மாட்டோம்.
அதான் அப்புறம் இரவு ஃப்ளைட் இருக்கு.
ஓகே வேட்டை போட்டு நான் கூட்டி அம்மா கூப்பிட்றேன். ஓகே என்ன இப்போ நான் சாப்பிடுவேன். அப்புறம் நிறைய கேட்காம சாப்பிடுவோம். சாப்பாடுன்னு வந்தால் நான் கொஞ்சம் பஸ்ஸுக்கு நிற்போம்.
ம்
கடவுளுக்கு ஒரு நன்றி ஒன்றை நாங்கள் சொல்லி போட்டு இந்த நேரத்தில் சாப்பிடுவோம் உங்களுடைய காலை உணவு என்ன.
அது சரி.
ஓகே, உங்களுடைய முட்டை பண்ணி கையில் ஒவ்வொரு பேருக்கும் ஒவ்வொரு ஒன்றை கையில் வச்சு போட்டால் சொல்லணும்.
நன்றி சொல்லுங்க பாப்பா. நன்றி சொல்லுங்க பாப்பா.
ஓகே, இந்த காலை நேர சாப்பாடை வழங்கி எங்களுடைய கடவுளுக்கு நன்றி. கடவுளுக்கு நன்றி.
எப்போ வந்தார்?
இதே போல வந்து போல
என்ன சார் வந்தார்?
தெரியும் எனக்கு, நான் நித்திராணி பார்க்க நிற்கிறேன்.
ஆஹா,
ம் ஓகே, இதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன பண்ண இது நான் சிக்கன் பனிஸ் இருக்குன்னு பார்த்தா இது வந்துட்டு சோயா மீட் கறி, அடுத்து வந்துட்டு முட்டை இல்லாமல் வந்துருக்குதான்.
முட்டை பானிஸ்.
இந்த வந்து வாங்க டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லியா.
ஆஹா, இதுக்கு முதல்ல சாப்பிட்டது இல்லை போல.
ம்
இல்லையா?
பரவாயில்ல.
ஓ, இல்லை இல்லை, வித்தியாசம் இருக்குது. ஒரு பானிஸுக்கெல்லாம் முட்டையை வச்சு வந்துருக்காங்க.
ஆ இந்த சோயா மீட் கறி எப்படின்னு சொன்னால் வந்துட்டு பீஃப் மாதிரி இருக்குது. ஓகே, அவங்க மனசு
ம்,
ம் பரவாயில்ல. ப உங்களோட வீட்டை இப்போ பஸ்ஸில் போகிற போல நேரம் என்ன சொன்னால் நான் ஒரு நாள் பஸ்ஸில் வந்தது இல்லை.
இங்கேருந்து பஸ்ஸில் போய் ஃப்ளைட்டுக்கு வர்றதுக்கு நேரம்.
இப்போ நான் பிளேட்டுக்கு அங்கே போயிட்டு முடிவெடுப்போம் என்ன மாதிரி வேனில் இல்லாட்டி வா இது ரெயினில் போகிற வேண்டும்.
ம்,
இப்போ எங்களுடைய இந்த பருத்துறையிலேருந்து உங்களோட வீட்டு சொந்த வீட்டை கூட எவ்வளோ நேரம் பிடிக்கும்?
டக்குன்னு போயிடும், டக்குன்னு போயிடும்.
ம் கொண்டு வந்து நீங்கள் பஸ் நீங்கள்?
ம்
ஆ ஐயோ சொல்கிறா எவ்வளோ நேரம் பிடிக்கும்? ஒரு அரை மதியம் ஆ பைக்கிலே சொன்னால் அப்படி ஒரு இருபது நிமிஷம் காணுமே.
ம் அது நான் ஓடினா ஒரு பத்து நிமிஷம்.
நான் மூணு நிமிஷம் தான்.
ம், ரோட்டில் ஒருத்தரும் இல்லை தானே, மூணு நிமிஷம் ஓடுது.
ம் ம் ஓட்டனா அப்படி ஓடல, சட்டம் போடுறது குற்றம்.
போலீஸை பார்க்க நைஸாக ஆக்சிலேட்டரை குறைச்சி போட்டு போக வேண்டியா, ஸ்பீடாக குறைச்சி போட்டு போட்டு கன் வச்சு நிற்பாங்க போல மீட்டா கால்.
இதை கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணாங்களோ இல்லையா? ம் அன்றைக்கு பார்த்தீங்க நம்ம வழக்கில் ஒரு ஐயா ஒன்று கொடுக்க வந்தார்.
ஓ ம்,
கொடுக்க போய் கொண்டிருக்கிறோம். போய் அந்த ஐயா வந்துட்டு எதுவும் டென்ஷனில் வந்தார் தெரியா, பக்குன்னுடாப்பா அந்த பெஞ்சால் திரும்பி விட்டேனே ஒரு சொட்டு புள்ள தெரியுமா?
கொஞ்சம் மட்டும் அதில் அடிப்பட்டு விழுந்திருப்போம் வேற ஒன்று ஓட்டுறதுக்கு.
ஓ என்ன சொன்னால் அவர் அப்படி எப்படி சொல்கிறேன், எனக்கு எங்களுக்கு நாங்கள் போனாங்க. அப்போ அங்கே பக்கம் மாடு இருந்தது, இதோ ஒழுங்கு இருக்குன்னு சொல்லி தெரியாது. ஐயா அந்த கூட அந்த கேண்டில் நடக்கத்தோடய அப்படியே வந்துட்டேன் நான் கொண்டு வந்து.
என்னொன்று அதை போய் வீட்டை சொல்ல பொய்யன்ட்டு இப்போ வீடியோவில் அம்பிட்டு.
ம் ஏய் இந்த மாதிரி வீடியோ வீட்டை எப்படி சொன்னா பைக் ஓட்டம் கூட்டிட்டேன்னு சொல்லி.
ம் ம்
ஆனால் ஐயா தான் போல.
அக்காடுங்க.
அம்மா ஆமாம் ஆ
ம், வீடியோ ஹலோ,
ஹலோ,
வலிக்கிற சாப்பிட்றேன் இப்போ. ஓ, டீ தான் இருக்கு. டீ இருக்கு, பனிஸ் இருக்கு, கேமரா இருக்கு.
கேமரா இருக்கு, கேமரா இருக்கு.
உலகம் எப்படி அக்ஷரம் படம் வந்தது, இப்படி பார்த்தது எல்லாம் சொல்லிட்டே.
கடவுளே.
ஓ, அவள் பிடிபட்டு மாட்டிக்கினாரு ஒருத்தர்.
ஒருத்தர் அவரை காப்பாற்றணும் பத்து.
சரி சரி, கவனமா போயிட்டு வாங்க, ஒன்றும் யோசிக்காங்க, எல்லாம் நல்லது நடக்கும்.
Okay, bye, see you.
Bye.
இப்போ அம்மா வந்து இப்போ கால் பண்ணி கேட்டிருந்தானே, என்ன மாதிரி சாப்பிட்டு பஸ் வந்து ஏறிட்டீங்கன்னு சொல்லி.
ம்
இப்போ எனக்கு வந்து இந்த சாப்பாடு சொன்னால் ஒரு தனி ஒரு விருப்பம் உண்டு.
ம் ம்
ஆனால் இது வந்து அவர் சொன்னது வந்து ரொட்டின்னு சொன்னவர். வந்து டேஸ்ட் பண்ணி பார்ப்போமா? ஆனால் இது கொஞ்சம் நல்லா இருக்கும் போலாம் இருக்கத்தான், நல்லா சாஃப்டாக இருக்குது.
ஆஹா
ம் ம் ஆ இப்போ அம்மா கொடுக்க மறந்து விட்டன்.
ம்
கவிதா சாக்கினியாக்கலங்க நித்திரை உலக ஓ பார்க்க வந்து உள்ள வந்து நித்திரையாக போயிட்டேன்.
ம்
சொன்னால் கொஞ்சம் எல்லோரும் நைட்டு தூங்க கொஞ்சம் லேட்டாக போயிட்டேன்.
ஆன்சர் பண்ணிட்டா.
நூற்றி அறுபத்தி அஞ்சு தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு அமர்த்தவும். வா, இன்றைக்கு ஒரு பிடி
எனக்குண்டா இது கொஞ்சம் விபரீதமான முடிவாக இருக்கு போல. ரொட்டியும் கொஞ்சம் ம்
சிக்கலாக இருக்கும் போலாங்களா? ம் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும். ம் முட்டையை பொரிச்சு சுற்றி இருக்கணும், சுற்றி இருக்கணும்.
சுத்தம் வச்சுக்கும். ம் ம் நல்லா இருக்கு என்ன?
ம்
ஆ இந்த முட்டை வச்சபடியால் ஒரு எடுத்துக்காட்டு இல்லைன்னு சொன்னால் எழுப்பம் இருக்காது.
ம் இந்த ரொட்டிக்கு மேலே முட்டை இருக்கு.
ம்
சிக்கன் இல்லை இதுக்குள்ள.
சிக்கன் ஒழிச்சிருக்கு.
ம்
ஆனால் இது சோஷியல் இருக்கா உங்களுக்கு என்ன? ஸோ லைட்டாக ஒரு இனிப்பு தன்மை இருக்கு.
ம் அப்போ நீ என்ன சொன்னதோ போய் சமைச்சு விட போகிறோம் வீடியோ உண்டு எப்பயோ இப்போ.
ம் அங்கே சமைச்சோன்னு தான் நைட்டு கொஞ்சம் வேலையை ஆர்டர் செஞ்சது.
ம்
ம் அவர் நாளைக்கு ஒரு பெரிய வேலை கிடப்பா, ஆட்டோ டாக்ஸி எடுக்கணும் முடியும்.
ம்
ஆ சாமி
இதில் பக்கம் பெரியல.
இல்லையா எங்க உண்மையாவா?
ஓ சாப்பிடு. ஓ
அது போய்
டீ தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்குது.
ம் ம்
ரெண்டு பேர் வச்சேன். என் அக்கா நைட்டு அந்த டீ நல்ல டேஸ்ட்டாக இருந்தது.
ஆ ஆ அம்மா சமையல் எப்படி இருக்குங்க?
ம்
பிடிச்சிருக்கோ?
வேறு லெவல்.
ஆ
ஏன்னா அக்காட்ட சமயத்தில் கொஞ்சம் பாசமும் கூட போட்டு தரதால இன்னும் டேஸ்ட்டாக இருக்குது.
ம் அப்பா உண்மைதான்.
ம் ம்
என்ன அப்போ நாங்கள் வந்து எங்கள் அம்மா புகழக்கூடாது. உண்மையாக ஜான்சன் அண்ணா கூட வந்து அன்றைய தினமாக சொல்லியிருந்தவர், தனக்கு இப்படி ஒரு அக்கா ஒன்று கிடைக்க தான் கொடுத்து வைக்கணும்னு சொல்லி என்ன.
ஓ உண்மைதான்.
ஓ
அது எப்படின்னு சொன்னால் அண்டே ஆன் வீடியோவில் அண்டே வீட்டை வந்தீங்க அண்டே அது இழுத்துட்டு அதுக்கு இழுத்துட்டு சரி சரி அதெண்டா உண்மைதான்.
ம் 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 ஆ நாங்கள் சரி உஷார் கொஞ்சம் கூட.
என்ன சொன்னால் உண்மையிலே ஒரு கூட பிறந்த சகோதரங்கள் கூட இப்படி பாசம் வைக்குமோன்னு தெரியலை. ஆனால் அப்படி ஒரு பாசம் மட்டும் வச்சிருக்கணும், ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல். ஒரு என்னென்னு சொல்கிறது, சொன்னால் கூட நம்ப மாட்டேன், வீடியோ வைக்கிறேன்னு நிற்பின மாதிரி.
அது சரி உண்மை இந்த ம் இப்போ எப்படி ஜான்சன், இப்போ நாங்கள் ஒரு வீடியோ போடுறோம்னு சொன்னால் அதை வந்து வீடியோவாக நினைச்சு முழுமையாக பார்க்குறாங்களுக்கு விளங்கும்.
நான் உண்மையான அப்படி ஒரு பாசம் உண்டு.
என்ன இப்போ சில பேர் வந்துட்டு நார்மலாக இந்தி ஸ்டுடியோவில் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுறாங்களுக்கு அது வந்து புரிஞ்சு கொள்ளாது.
ம் ஓ
நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னு சொன்னால் விளங்கும். எங்களோட நாங்கள் வந்து ஒரு மனுஷர் மீது காட்டுன்னு சொன்னால் அந்த பாசம் ஒன்று தானே.
ம்
இப்போ சில பேர் கூட வந்து நினைக்கலாம் வந்துட்டு இப்போ ஒரு இவரை கண்ட உடனே தங்களை மறந்துட்டோம் அப்படின்னு நினைக்கலாம். நாங்கள் அப்படி இல்லை, எல்லாரும் மேலேயும் அப்படி தான் அக்கறை என்ன அப்படி பாசம் வச்சிருக்கிறோம்.
அது சரி.
சரி ஓகே. அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ஜான்சன் நாக்கு வந்து டைம் ஆகி கொண்டு இருக்குது.
ஓ பின்ன
ம் ஃப்ளைட் வந்துட்டுது.
ஓ மூணு மணி நேரத்துக்கு முதல்ல போய் நிற்கணும்.
ஐயோ அதான் கவனம் போல அதான் கொஞ்சம் யோசிக்காத
சரி சரி ஓகே ஓகே don't worry. வேற வேணுமெண்டா சொல்லு வாங்கிட்டு வரேன்.
பூந்துலட்டு வேணுமாடா
இல்லாட்டு மற்ற எக்ஸ்ட்ரோவியல்
அக்னியை கேட்ட நீ என்ன பண்ணுமெண்டு
அக்கினி நேற்று கேட்டு நான் எனக்கு ரெண்டு சட்டி வாங்கியிருக்கேன்.
என்னவா? சரி ஓகே. அப்போ நாங்கள் இதே ஒரு சிரிப்போட ஜான்சன் கொண்டு வழி அனுப்பிட்டு வருவோம். இப்போ நான் கொஞ்சம் வெளுக்கிட்டு ஜான்சன் அவனோட பேக் எல்லாம் வந்து இருக்குது, சூகேஸ் எல்லாம் வந்து இருக்குது.
சூகேஸ்
என்னம்மா இந்த ஸ்பெஷல் பேக்கை கொண்டு போறியா?
சரி சரி அங்கே இருக்கிறேன்.
அங்கே இருக்குதானே சைக்கிள் என்ன? சரி ஓகே. இப்போ எங்களுடைய பயணம் வந்து வழக்கில் போய் என்ன நேரம் ஆகிட்டானே.
ம் ஓ ஓ
அப்போ சந்தோஷம் தானே இவ்வளோ நாள் வந்து நின்றது என்ன. ஆனால் என்ன எங்களுக்கு தான் கவலையாக கிடக்கு.
வேற லெவல் ஹாப்பி.
நீங்கள் இப்போ திடீரெண்டு போகிற நினைக்கத்தான்.
உனக்கு கவலை நான் போடுறது.
ம் அது வந்து நான் இப்போ இவ்வளோ அழுதுட்டேன் கண்டிப்பாக.
ஆ சரி
ம் சரி அப்போ நாங்கள் இதோட வந்து எங்களோட வீடியோ வந்து முடிச்சுக்கொள்ளும் என்ன ஜான்சன்?
முடிச்சுக்கொள்வோம்.
ம்
பாய். ஓ
சரி பாய் பாய் பாய்.
பாய்.
போட்டு அடிங்க.
ஓ சரி
கவனம் போட்டாங்க.
இந்த சரிதானே?
சில நேரம் போவேன், நேரம் பார்த்து. பாய். போட்டு வரேன், சாப்பிடுங்க பாய்.
பாய் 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 பாய்.